அதானி நிறுவனத்தின் லஞ்ச விவகாரம் வெளியானதை அடுத்து அதானி நிறுவனத்தின் ஒப்பந்தம் கென்யாவில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்டறியலாம். வணக்கம் பால்முருகன், விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
அதாவது அதானி மோசடி தற்போது அம்பலமாகி இருப்பதை தொடர்ந்து அதானி நிறுவனத்தினுடைய ஒப்பந்தத்தை கென்ய நாட்டு அரசு வந்து தற்போது ரத்து செய்திருப்பதாக அறிவித்திருக்கிறது. அதானி நிறுவனத்துடனான எழுநூறு மில்லியன் டாலர் அதாவது மின் ஒப்பந்தத்தை கென்ய அரசு மேற்கொண்டிருந்தது. அந்த ஒப்பந்தத்தை தற்போது ரத்து செய்திருப்பதாக கென்ய நாட்டு அதிபர் வில்லியம் ரூட்டோ வந்து அறிவித்திருக்கிறார். மற்றொரு ஒப்பந்தத்தையும், அதாவது விமான நிறுவனம் நிறுவனம் விரிவாக்கம் தொடர்பான ஒரு ஒப்பந்தத்தையும் ரத்து செய்திருப்பதாக தற்போது தெரிய வந்திருக்கிறது. அதானியினுடைய இந்த பங்குச்சந்தை மோசடி வந்து தற்போது அமெரிக்க நீதிமன்றமானது வழக்கு பதிவு செய்து குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்திருக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட கோடி ரூபாய் இந்தியாவில் ஊழலுக்கு ஊழல் மேற்கொண்டு அந்த அதன் அடிப்படையில் பல ஒப்பந்தங்களை இந்தியாவில் மேற்கொண்டிருக்கிறது. இந்த விவரங்கள் அனைத்தும் மறைக்கப்பட்டு அமெரிக்காவில் பங்குச்சந்தை முதலீடுகள் பெற்றிருக்கிறார் அதானி என்று குற்றச்சாட்டு. ஐஎஃப்பி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் இந்த விவகாரத்தில் விசாரணை நடத்தி அதன் அடிப்படையில் தான் அமெரிக்க நீதிமன்றத்தில் அதானி, அதானியுடைய மருமகன் உள்ளிட்ட எட்டு பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரம் தற்போது பூதாகாரமாக வெடித்துள்ளதை தொடர்ந்து பல நாடுகள் அதானியினுடைய ஒப்பந்தத்தை வந்து ரத்து செய்து வருகின்றன. அந்த வகையில் தற்போது கென்ய நாடானது அதானி நிறுவனத்துடன் மேற்கொண்ட எழுநூறு மில்லியன் டாலர் மின் ஒப்பந்தத்தை ரத்து செய்திருக்கிறது. மற்றொரு விமானம் விமான நிறுவனம் தொடர்பான ஒப்பந்தத்தையும் கென்ய நாடு வந்து ரத்து செய்திருப்பதாக தற்போது தெரிய வந்திருக்கிறது.
உங்களுடைய அண்மை விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.